ஒருத்தர் கோயில்ல மணி அடிச்சுக்கிட்டு இருந்தாராம். அவர் வந்து வரவங்க போறவங்க கிட்ட ரொம்ப பண்பா பணிவா பாசத்தோட நடந்துகிட்டாராம். அப்படி இருக்கும்போது திடீர்னு அந்த கோயில்ல வந்து பத்தாம் வகுப்புக்கு மேல தேர்ச்சி பெற்றவங்க தான் அந்த மணி அடிக்கணும்னு சொல்லிட்டாங்களாம். இவரை வேலையை விட்டு தூக்கிட்டு அந்த வேலைக்கு இன்னொருத்தவங்களை போட்டாங்க. அடிக்கடி அந்த கோயிலுக்கு ஒருத்தர் வந்து போவாரு. அவர் என்ன சொன்னாரா, இவரோட பண்பையும் பணிவையும் பாசத்தையும் பார்த்துட்டு என்னோட கம்பெனியில வேலை தரேன் சரியாப்பான்னு கேட்டாரு. போய் அவர் நல்லா கடுமையா உழைச்சு பெரிய தொழிலதிபர் ஆயிட்டாரு. திருப்பி அவரு எந்த கோயில்ல மணி அடிச்சிட்டு இருந்தாரோ அதே கோயிலுக்கு வந்தாரு. வந்தோடனே அந்த பையன் கேட்டான், ஐயா நீங்க படிக்கவே இல்லைன்னு எல்லாரும் சொல்றாங்க, நீங்க படிக்காமலே இவ்வளவு தூரம் உயர்ந்திருக்கீங்களே, நீங்க படிச்சிருந்தா எவ்வளவு தூரம் உயர்ந்திருப்பீங்கன்னு கேட்டானா. அதுக்கு அவர் சொன்னாராம், இல்ல தம்பி, நான் படிச்சிருந்தேனா உன் இடத்துல நின்னுதான்ப்பா மணி அடிச்சிட்டு இருந்திருப்பேன்னாராம். அப்போ அந்த இடத்துல அவரை வளர செஞ்சது எதுங்க? அவர் பண்பு தானே வந்து இந்த அளவுக்கு ஒரு உயர செஞ்சிருக்கு. அப்போ எந்த தொழில் நம்ம நிலைச்சு நிக்கணும்னாலும் நம்ம கிட்ட அவசியம் பண்பு வேணும். ஏபிசிடி சொல்லி பாருங்களேன். A B C D E. டிக்கு அப்புறம் தான் இ வருது. அதாவது டிசிப்ளினுக்கு அப்புறம் தான் எஜுகேஷன் வருது. அதுக்கப்புறம் ரொம்ப லெட்டர்ஸ் தாண்டி தான் எம் மணி வருது. ஏபிசிடி எப்பயோ கண்டுபிடிச்சிட்டாங்க. அப்ப அவங்களுக்கே வந்து பண்பு தான் முதல்ல வேணும்னு தெரிஞ்சிருக்குல்ல. ஐடி ஆபீஸ்ல வந்து ரெண்டு பேர் ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. ஹஸ்பண்ட் ஒய்ஃபா அப்பயும் அந்த ஆபீஸ்ல வேலை பார்த்துட்டாங்க. நல்லா படிச்சிருக்காங்க. அவங்க வந்து மாசத்துக்கு ஒரு ஒரு லட்சம் ரூபாய்க்கு மேல சம்பாதிக்கிறாங்க. ஆனா அவங்க ரெண்டு பேருக்குள்ள கொஞ்ச நாள் ஆக ஆக கருத்து வேறுபாடு வந்து பிரிஞ்சுட்டாங்க. அவங்க படிச்ச படிப்புனால என்ன பிரயோஜனம்? வச்சிருந்த பணத்தால என்ன பிரயோஜனம்? விட்டு கொடுக்கிற மனப்பான்மை அங்க கொஞ்சம் குறைஞ்சாலும் அவங்க பிரியிற நிலைமை வந்துச்சா இல்லையா? அப்ப அந்த இடத்துல பண்பு தானங்க பேசுது. ஒருவேளை நம்ம இறந்து போயிடுறோம்னு வச்சுக்கோங்க. ஒரு அப்பா என்ன பண்ணியிருந்தாரா, அவருக்கு வந்து ஒரே புள்ள. எப்பவுமே அப்பா செத்து போயிட்ட பிறகு பிள்ளைக்கு தானே அந்த சொத்து. அவர் வந்து உடம்பு சரியில்லாத காலகட்டத்துல எல்லா பத்திரத்தையும் எழுதி லாயர்கிட்ட கொடுத்துட்டாரு. என்னோட காரியம் முடிகிற வரைக்கும் இந்த பத்திரத்தை என் பிள்ளைகிட்ட கொடுக்க கூடாது, நீயும் அந்த பத்திரத்துல என்ன இருக்குன்னு பிரிச்சு படிக்க கூடாது சொல்லி கொடுத்துட்டாரு. அவர் ஒரு காலகட்டத்துல இறந்துட்டாரு. முடிச்ச பிறகு அவர் காரியெல்லாம் காடு வரைக்கும் கொண்டு போய் முடிச்சிட்டாங்க. அந்த பையன் என்ன பண்றான், பரபரப்பா இருக்கான், நமக்காக என்ன நம்ம எழுதி வச்சிருக்க போயிருக்காரு, உடனே பார்க்கணுமே. அதனால என்ன பண்றாங்க, அந்த காட்டுலயே லாயர் வச்சு அவர்கிட்ட பத்திரத்தை கொடுத்துட்டாரு. உடனே உள்ள எழுதியிருக்காரு, திரும்பி பார். பார்த்தான், ஆயிரக்கணக்கான மக்கள் காடு வரைக்கும் வந்திருந்தாங்க. அப்போ அவங்க அப்பா சம்பாரிச்சு போனது இதைதான், நீ இதைதான்ப்பா கட்டி காக்கணும்னு சொல்லி சொல்லிட்டு போயிருக்காரு. அப்போ நல்ல பண்பாளனா இருந்தா போதும் இல்லையா? அப்போ இருக்கும் போது வாழ்பவன் பணக்காரன் படிப்பாளி, இருந்த பின்னும் வாழ்பவன் தான் பண்பாளன். அதனால வாழ்க்கைக்கு பண்பு தான் அவசியம்னு முடிச்சுக்கிறேன். நன்றி.